உன் பொண்டாட்டிட்ட உன் பொண்ணுகிட்ட கேள்போ, அனுப்பி விடு போ. உன் தெருவில் இருக்கிற ஆம்பளைங்க கிட்ட போய் அனுப்பி விடு போ. என்ன பண்றது பாண்டியராஜ் பிரதர், இவனுங்க தொல்லை தாங்க முடியல. எப்ப அஜித்தே, நீ தானே முந்தா நேத்த நேத்த பேடு கமெண்ட் போட்ட சொல்லுப்பா. ரொம்ப மரியாதையா அக்கான்னு கூப்பிடுறேன் சொல்லின்னா கேட்போம். உங்க வாயில அடுத்தது என்ன போட போறேன்னு தெரியல. எனக்கு ஸ்பேனர் கொடுங்க, நானும் ரிமூவ் பண்றேன். பாலாஜி அஜி, நீ போடுற கமெண்ட்ல தான் இருக்கு. ஏண்டா கலை டேஷ் போட்டா வெளில போட்டா வெளில போட்டா. ஹாய் கிருஷோர், thank you. ஃப்ரீயா விடு. அடடா, என்ன ஒரு அழகான பேர், ஃப்ரீயா விடு. இந்த மாதிரி இம்சைங்களை புடிச்சிக்கிட்டு மண்டையில போடுறது ஃப்ரீயா விடு. நான் என்ன பண்றது, கடுப்பாவது. சாரி அக்கா. சரி விடு தம்பி அஜி, விடு, நல்ல பையன் விட்டுருக்கோம். ஹாய் கேமிங், ஹாய்ப்பா. விஜு, அது விஜு இல்லை விஜு தான். Thank you ஃப்ரீயா விடு, thank you so much. Hi Charan. பட்டு பட்டு ஓ சரி படு போ, சரி போதும் போ. பாசம் பொங்குது போடி. ஆமா, உங்க அம்மாக்கு நீ தான்டா மாம்ஸ் புரோக்கர் போடாடே, புரோக்கர் சங்கர் போடா. பிரியா புரோக்கர் சங்கர்னு போடுமா அவனை. வெறும் சங்கர் இல்ல, அவர் பேர் புரோக்கர் சங்கர். அவங்க அம்மாவுக்கு புரோக்கர் வேலையை பார்க்கிறான் அவன் தான் அந்த சங்கர். கூட சேர்த்து அவன் பொண்ணையும் பார்க்கறான், அவங்க அக்கா தங்கச்சிங்களுக்கும் பார்க்கறான். அதனால தான் அவன் தப்பா போடுறான். ஹாய் சொல்லிட்டேன். My simple லைஃபா? ஹாய். ஓடுது ஃபேக் ஐடி கமெண்டா வந்து தொலையுதே, நான் என்ன பண்ணுவேன்? ஏ பட்டு கம்முன்னு உட்காரு. ஏண்டா டேஷுங்களா, என்ன ஜென்மம். ஹாய் விக்கி, வணக்கம். அப்போ சொன்னதுக்கு சரி விடுப்பாஜி, சரி சரி விடுப்பா. ஐயோ பாப்பா, நீ தான் பண்றது பிரச்சனையேங்க. பண்ணி விட்டுடிமா. அடுத்து ஒரு டேஷ் இருக்கான் பாரு, அவனை அடிச்சு விடு.
சாப்பிட்டேன் அஜய், நீங்கள் சாப்பிட்டீங்களா? டாடிமா அந்த கலை டேஷ் இருக்கான் பாரு, அவனை டைம் அவுட் கொடு. Hi hello. Fake ஐடிக்கு பிறந்த புறம்போக்கு தொடப்ப கட்டைங்களா? மரியாதையாக கமெண்ட் போடாத நான் இங்கே வெளில போங்கடா, ஃபேக் ஐடி பிறந்தவங்களா? ஹாய் ராகுல், வணக்கம். அண்ணா தூங்கிட்டாங்களா? சுரேஷ் இருக்காங்க. சுரேஷ் என்ன சுரேஷ்? அப்படியா அஜி? சரிப்பா, ரொம்ப சந்தோஷம் தம்பி. சாப்பிட்டேன் ராகுல் தம்பி, நீங்க சாப்பிட்டீங்களா? ஏ போடா டேஷுக்கு பிறந்த புறம்போக்கு சுரேஷ் டேஷு, உனக்குலாம் ஒழுங்காவே பேச தெரியலடா, போடா. முதல்ல பிறந்த அடுத்த ஜென்மத்தையாச்சும் ஒழுங்கா பேச வாங்கடா டேய். உங்க ஆத்தாளுங்களையே நீங்களாம் மரியாதை இல்லாத பேசுற புறம்போக்குங்கடா நீங்க. நம்ம வீட்டில் நாலு குட்டீஸ் இருக்காங்க. ஒருத்தி பேர் டாம்ஸி, இன்னொருத்தி பேர் பாப்பா, இன்னொருத்தி பேர் பிங்கி, இன்னொருத்தி பேர் பட்டர்ஃப்ளை. நாலு பேர் இருக்காங்க.